அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, முந்தைய நெட் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, அந்தகன் படலம் இடம்பெற்றுள்ள காப்பியம் எது? அந்தகன் படலம் இடம்பெற்றுள்ள காப்பியம் எது அப்படின்றது தான் இன்றைய வினா. இதற்கான தெரிவுகளை நம்ம பார்ப்போம். Option A Kambaramayanam, option B Seevaka Chintamani, option C Seerapuranam, option D Perungathai. இதுல எந்த காப்பிய நூல்ல அந்தகன் படலம் அப்படின்ற பகுதி இடம்பெற்றிருக்கு அப்படின்றதான் இன்றைய வினா. விடை குறிப்பு நம்ம பார்ப்போம். விடை குறிப்புல பாருங்க, அந்தகன் படலம் உமறு புலவர் இயற்றிய இஸ்லாமிய இலக்கியமான சீறாப்புராணம் நூலில் இடம்பெற்றுள்ளது. அப்ப அந்தகன் படலம் இடம்பெற்றுள்ள நூல் எது அல்லது காப்பியம் எது கேட்டிருந்தாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சீறாப்புராணம். அப்ப இந்த நூல்ல வஜ்ரத்து காண்டத்துல இந்த படலம் வந்து இடம்பெற்றிருக்கு. நபிகள் நாயகத்தினுடைய வாழ்வியல் கூறுகள் தமிழ் மரபுடன் இணைத்து கூறப்பட்டிருக்கு. அப்ப கேட்கப்பட்ட வினாவை நம்ம மறுபடியும் பார்ப்போம். அந்தகன் படலம் இடம்பெற்றுள்ள காப்பியம் எது அப்படின்றதுதான் கேள்வி. இதற்கான பதில் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி சீறாப்புராணம் தான் சரியான பதில். நன்றி.